திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளிய திருவுந்தியார் நாம் சிந்திச்சிட்ருக்கோம். அதில் இன்னைக்கு 13வது பாட்டு. ஓட்டு அற்று நின்ற உணர்வு பதிமுட்டி தேட்டு அற்ற இடம் சிவம் உந்தி பர தேடும் இடம் அது அன்று உந்தி பர. இந்த பாட்டில் நமக்கு ஆசிரியர் இறைவன் எங்கு இருக்கிறார், நாம் எங்கே அவரை தேடணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிய வச்சிருக்கிறாங்க. ஓட்டு அற்று அப்படிங்கிறார். முதல்ல ஓட்டுனா நம்ம இறைவனை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய பிரச்சனையின் காரணமாக முதல்ல ஓட துவங்குறோம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நம்மளுடைய நோய் தீரும், எந்த கடவுளை கும்பிட்டா நம்ம குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், குழந்தைக படிப்பாங்க, செல்வம் விருத்தியாகும் அப்படின்னு முதல்ல தேடி ஓட ஆரம்பிக்கிறோம். அப்படி ஓட துவங்குற நம்ம அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறைவன் மீது ஒரு பற்றோட இறைவன் இந்த கோயிலில் சிறப்பு, இந்த கோயிலில் இது சிறப்பு அப்படின்னு நினச்சி தெரிஞ்சு நம்ம ஓடுறோம். இதெல்லாம் ஒரு படிநிலைகள். இந்த கடந்து சிவம் நமக்குள்ள விளங்கி தோன்றணும் அப்படின்னா அந்த ஓட்டத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓட்டத்தை நிப்பாட்டி நாம் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு நம் அகத்திலே இறைவனை நாம் தேடணும். அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, ஓட்டு அற்று, அதாவது ஓடுவதை நிப்பாட்டி நின்ற உணர்வு. நின்ற உணர்வுனா நாம் எந்த இடத்திலேயே இருக்கின்றோமோ அந்த இடத்திலேயே இறைவனை உணரக்கூடிய அந்த பக்குவத்தை பதிமுட்டி, அதாவது பதி ஞானத்தின் வழியாக, பதி அப்படின்னா இறைவன், சிவபெருமான், அவன் ஒரு பொருள் தான் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். பதி பசு ஞானம் அப்படிங்கிற முப்பொருளில் பதி அப்படிங்கிறது இறைவன் அப்படிங்கிற ஒருவனை குறிக்கிறது. அவனுடைய பதி முட்டினா பதி ஞானம் பெருகி அந்த ஞானத்தின் வழியாக அவனது உணர்வை நின்ற இடத்திலேயே பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இயல்பாக நம்ம கோயிலுக்கு போகும் பொழுது பலருடைய அந்த கோஷங்கள் மூலமாகவும் அங்கே இருக்கக்கூடிய மந்திர ஓசைகளாகவும் அந்த இசை கருவிகளின் பொழுதும் நமக்கு அந்த உணர்வு மேலோங்கி நிற்கும். அது ஒரு படிநிலை. அடுத்தது தனிமையிலையும் அதே உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓட்டு அற்று நின்ற உணர்வு பதிமுட்டி தேட்டு அற்ற இடம் சிவம் உந்தி பெற அப்படிங்கிறாங்க. இதில் தேட்டு அற்ற இடம்னா வேற எந்த பொருளையும் தேடாமல் சிவபெருமான் ஒருவனையே தேட வேண்டிய அந்த மனநிலை நமக்கு வர வேண்டும். அதாவது பொருளாசை, பதவியாசை, புகழ், இந்த மாதிரி ஒரு தன்முனைப்பெல்லாம் நீங்க பெற்று தேட்டு அற்ற இடம், தேவைகள் எல்லாம் இல்லாத ஒரு நிலை இடம் நம்மளுடைய மனம் இருக்க வேண்டும். தேடுதலிருந்து நிறுத்தப்பட்டு தேவைகள் எல்லாம் குறைந்த ஒரு நிலை ஏற்பட வேண்டும். அந்த இடத்திலேயே சிவம் விளங்கி தோன்றும் அப்படிங்கிறத உந்தி பர அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நாம் வந்து அந்த சிவபெருமான் தான் வேணுங்கிற அந்த நினப்பை கூட நம்ம விட்டுறணும். ஏன்னா அதுவுமே ஒரு தன்முனைப்பாக நமக்கு தோன்றும். ஈசன் வேண்டும் அப்படிங்கிறது கூட அந்த தேடல் கூட இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு இயல்பான ஒரு நிலையாக இறைவன் நம்மக்கிட்ட விளங்கி தோன்றுவார் அப்பதான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தேட்டு அற்ற இடம் சிவம் உந்தி பெற. நீங்கள் தேடுனா அவர் கிடைக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் வந்து உச்சக்கட்ட சித்தாந்தத்தில் நமக்கு சொல்லி புரிய வைக்கிற ஒரு முயற்சி. நீங்கள் அவரை தேடி ஓடினால் அவரும் ஓடிக்கொண்டு தான் இருப்பார். அவர் உங்களுக்கு அகப்பட மாட்டார். பக்தியில தான் அவர் அகப்படுவார். அதனால தான் தேட்டு அற்ற இடம் சிவம் உந்தி பெற அப்படின்னு சொல்கிறாங்க. தேடும் இடம் அது அன்று உந்தி பெற. இப்படியெல்லாம் நீங்கள் தேடி தேடி இறைவனை வெளியில புறத்தே தேடினால் அங்கு கிடைக்கக்கூடிய பொருள் இறைவன் கிடையாது, அகத்திலே கிடைக்கக்கூடியவர் அப்படிங்கிறத இந்த இடத்துல நிலை நிறுத்துறாங்க. இதுக்கு நம்ம திருநாவுக்கரசரோட பாட்டு தான் ஒரு சிறப்பான பாடலாக நமக்கு எடுத்துக்கொள்ளலாம். தேடி கண்டு கொண்டேன் திருமாலுடன் நான் முகனும், தேடி தேடுன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் அப்படின்னு நம்ம திருநாவுக்கரசர் பெருமான், அப்பர் பெருமான் நமக்கு பாடி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி நமக்குள்ளே தான் இறைவனை தேடணும். புறத்தே தேடும் பொழுது அது ஒரு படிநிலையாக அமையும். அகத்தில் தான் உணர்வின் வழியாக அவரை நாம் முழுவதுமாக நாம் உணர முடியும் அப்படிங்கிறத இந்த பாட்டு நமக்கு புரிய வைக்குது. ஓட்டு அற்று நின்ற உணர்வு பதிமுட்டி தேட்டு அற்ற இடம் சிவம் உந்தி பர, தேடும் இடம் அது அன்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.